Vanni மாவட்டத்தில் ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து இரண்டு புள்ளி எழுபத்து ஐந்து ஏக்கர் காணிகளை மக்களிடமே கையளிப்போம். செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி விரைவில் விடுவிக்கப்படும். மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி விளக்கமறியலில். ஐஸ் போதைப் பொருள் கடத்தலில் ஜேவிபிக்கும் தொடர்பு, அதிர்ச்சி கொடுத்த விமல் வீரவன்ச. ஜேவிபிக்கு நீதி, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அநீதி, கேள்வி எழுப்பிய அர்ஜுனா. ஜெனீவாவில் ஒலித்த செம்மணி விவகாரம். நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் நடைபெற்ற மானம்பு உற்சவம். அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட அறுவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். நாளை மதுபான விற்பனை நிலையங்களுக்கு பூட்டு. முல்லைத்தீவு தேவிபுரம் பகுதியில் வெடிபொருட்களுடன் புலிக்கொடி மீட்பு. மட்டக்களப்பு பாலமீன்மடு விக்னேஸ்வரா வித்தியாலயத்தில் போராட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். வன்னி மாவட்டத்தில் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ஏக்கர் காணியை அவற்றின் உரிமையாளர்களிடம் கையளிக்க உள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவித்துள்ளார்.
வவுனியா மதுரா நகர் பகுதியிலே தாவரவியல் பூங்கா மற்றும் வன்னி விளாங்குளம் பகுதியில் எக்போ பூங்கா என்பவற்றை அமைப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடன் வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். மேலும் தெரிவிக்கையில், எங்களுடைய அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் வன பாதுகாப்பு இடங்களாக சுமார் முப்பது இடங்களை அடையாளம் கண்டு அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருந்தது. இந்நிலையில் கடந்த கால அரசாங்கங்கள் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மீள்குடியேறிய மக்களின் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரசு நிலங்கள் என்பனவும் வன பிரதேசங்களுக்குள் உள்வாங்கும் நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சினை காணப்பட்டது. இதன் காரணமாக குறித்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தாமல் இருந்தது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில இதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பிலே ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து இரண்டு புள்ளி எழுபத்து ஐந்து காணிகளை மக்களுக்காக விடுவிக்க இருக்கின்றோம். அதிலே வவுனியா மாவட்டத்திற்கு இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நான்கு புள்ளி நாற்பது ஏக்கர் காணியும், மன்னார் மாவட்டத்தில் பதினேழாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஏக்கர் காணியும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏக்கர் காணிகளையும் விடுவிக்கப்பட இருக்கின்றது.
ஆனால் இவ்வாறு காணிகள் விடுவிக்கப்பட்டாலும் பிரச்சனைகள் மேலும் இருக்கின்றது என்பதை நாங்கள் தற்கால மேற்பார்வைகளின் மூலம் இனம் கண்டிருக்கின்றோம். எனவே அதனையும் தீர்க்கும் முகமாக அமைச்சரவை மட்டத்திலே கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அந்த அமைச்சரவை தீர்மானத்தின்படி வனவள திணைக்களத்தின் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை விடுவிப்பதற்காக அனைத்து திணைக்களங்களும் உள்ளடங்கலாக ஒரு விசேடமான குழுவினை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நிச்சயமாக மக்களுக்காக விடுவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் மனித புதைக்குழிகள் காணப்படும் இடங்களாக சந்தேகிக்கப்படும் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அமைச்சிடம் இருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
மனித புதைகுழிகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்தார். குருக்கல் மடம் மனித புதைக்குழிக்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செம்படி மனித புதைக்குழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் அவற்றுக்கான நிதி விடுவிக்கப்படும். மேலும் உரிய நடைமுறைகளை விரைவில் பூரணப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய மனித புதைக்குழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். செம்மணி மற்றும் குருக்கல் மடம் மனித புதைக்குழி அகழ்வுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய பாதீடுகள் ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு நீதிமன்ற அனுமதியுடன் துறைசார் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி மாதம் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராஜியை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்படும் சொத்து தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காமையினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை சட்டவிரோத சொத்துக்களை வைத்திருப்பது தொடர்பான ஒரு சம்பவத்தில் வாக்குமூலம் அளிக்க கடந்த ஆண்டு டிசம்பரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இவர் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தென்பகுதியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருட்கள் கடத்தலில் தொடர்புடையவர் என கூறப்படும் சரத் வீரசிங்க என்று அழைக்கப்படுகின்ற புலத்கண்டா சனா ஜேவிபியின் முக்கிய உறுப்பினர் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அண்மையில் பிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் அனைத்தும் இந்த அரசாங்கத்தின் காலத்தில் கொண்டு வரப்பட்டது என நாம் தொடர்ச்சியாக கூறி வந்தோம். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் இறுதிக் கூட்டம் நிறைவடைந்த பின்னர் ஜனாதிபதி முதல் அனைவரும் சனத் வீரசிங்க என்று அழைக்கப்படும் புவக் தண்டாவே சனாவின் வீட்டில் இரவு போசனத்தை எடுத்துள்ளனர். புவக் தண்டாவே சனா ஏற்கனவே ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு ஜேவிபியினர் போலீசாருக்கு கொடுத்த அழுத்தத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இறுதியில் கைப்பற்றப்பட்ட பெரும் தொகை ஐஸ் போதைப் பொருட்கள் இவருக்கு சொந்தமான இயந்திர படகிலேயே கொண்டு வரப்பட்டதாக சாட்சிகள் கிடைத்துள்ளதனால் போலீசாரால் கைது செய்ய வேண்டியுள்ளது. புவக் தண்டாவே சனா ஜேவிபியின் பிரபல உறுப்பினர் ஆவார். கட்சிக்கு பெருவாரியாக செலவு செய்பவர் என்பதோடு நெருக்கமானவரும். இவர் கிளப் வசந்த கொலைக்கு பயன்படுத்திய வேனை உருவாக்கிய முக்கியமானவர் என்றும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. புவக் தண்டாவே சனா துபாயில் இருக்கும் உனாகூருவே சாந்தாவின் நண்பர் ஒருவராவார். உனாகூருவே சாந்தா இவருக்கு பெரும் தொகை பணம் அனுப்புகின்றார். இதனால் இவர் கடந்த காலங்களில் ஜேவிபிக்கு பெருவாரியாக செலவு செய்துள்ளார். அதனாலே அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் விடுவிக்கப்பட்டிருக்கலாம். போதைப் பொருட்கள் கொண்டு வருவதும் அரசாங்கம், அதை பிடிப்பதும் அரசாங்கம் என்பதாகவே தோன்றுகின்றது. தென்பகுதிக்கு ஜேவிபி தலைவர்கள் செல்லும் போது பகல் இரவு சாப்பாட்டை வழங்குவது இவர்தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்ட இரண்டு குழுக்களில் ஒரு குழுவுக்கு மட்டும் ஏன் அநீதி இழைக்கப்பட்டது? ஜேவிபியை தடை செய்தார்கள், ஆனால் தடை நீக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் பெரும்பான்மை என்பதால் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் இவ்வாறு கூறியுள்ளார். அதில் அவர் தொடர்ந்தும் கூறியதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தில் தமிழர்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அனைவரும் வடக்குக்கு விரட்டப்படும் போது எங்களை பாதுகாத்துக் கொள்ள ஆயுதம் ஏந்தினோம். ஆயுதம் ஏந்தி போராடிய ஜேவிபி பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மட்டும் பயங்கரவாதிகளா? ஒரே நாட்டில் ஏன் வேறுபாடுகள்? இங்கேதான் தமிழ் சிங்கள பிரச்சினை தோன்றுகின்றது. சம்பவங்களை நாம் பார்க்கும் நோக்கில்தான் பயங்கரவாத கோணங்கள் தோன்றுகின்றது. செம்மணி மனித புதைக்குழியில் கைக்குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்படியானால் கைக்குழந்தைகள் ஆயுதமேந்தி போராட்டம் செய்தார்களா? தமிழீழ விடுதலை புலிகள் செய்ததெல்லாம் சரி என்று நான் சொல்ல மாட்டேன். யுத்தம் நடைபெறும் போது இரு பக்கமும் தவறுகள் ஏற்படலாம், அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நாட்டில் சட்டத்திற்கு உட்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்தாலும் மக்களின் மனதில் இருப்பதை தடுக்க முடியாது. நான் உண்மை உரைப்பதானால் மக்கள் என்னை விரும்புகின்றார்கள். எனக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை கடவுளாக வணங்கவும் முடியும். அதேபோல் மற்றவரின் கடவுளை மதிக்கவும் தெரியும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
Kilinochchi மாவட்டத்தில் தட்டுவான்குட்டி பகுதியில் கடந்த பதினைந்து வருடங்களாக வசித்து வரும் மக்கள் தமது பகுதியில் தற்பொழுதும் சில பகுதிகளில் வெடிக்காத நிலையில் கன்னிவெடிகள் இனம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர்.
இதன் காரணமாக தமது பகுதியில் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் தமது நாளாந்த கடமைகளை முன்னெடுப்பதிலும் மற்றும் சிறுவர்கள் விளையாடச் செல்வதிலும் பெரிய அச்ச நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே மீண்டும் ஒருமுறை நமது பகுதியில் மனிதநேய கண்ணிவெடி அகற்றும் பணியினர் தமது பணிகளை மீளவும் ஒருமுறை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிவிக்கையில், தமது பகுதியில் நூறு குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் தமது பகுதியில் இருந்து எந்த ஒரு அவசர தேவை கருதி செல்வதாயினும் போக்குவரத்து வசதிகளின்மை காரணமாக தனியார் வாகனங்களிலேயே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
தற்போது செம்மணியில் மனித புதைகுழி விவகாரம் குறித்து நடைபெற்று வந்த முக்கியமான நீதித்துறை விசாரணைக்காக அரசாங்க நிதி நிறுத்தப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சமாதான காலத்திலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதிகளில் இலங்கை ராணுவத்தின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பை பற்றிய என் நீண்ட கால கவலையை வெளிப்படுத்த விரும்புகின்றேன். இத்தகைய பகுதிகளில் வாழும் மக்கள் இன்றும் மனித உரிமைகளை ஒடுக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கொடுங்கோன்மையான விதிகளுக்கு பலியாகி வருகின்றனர். சாட்சிகளின் மீதான அச்சுறுத்தல், பத்திரிகையாளர்கள் கைது போன்றவை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக ஐக்கிய நாடுகள் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் ஒரு சுயாதீன பன்னாட்டு தனித்துவமான விசாரணை அமைப்பை நிறுவ வேண்டும் என்று நான் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றேன். குறிப்பாக இரண்டாயிரத்து ஒன்பது மே மாத இறுதிக்கட்ட போரின் போது இடம்பெற்ற கொடூர செயல்களை பற்றிய சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நிபுணத்துவமான விசாரணைகள் நடைபெறுவது அவசியம். எனவே இலங்கை குறித்து ஒரு நாட்டுக்கே உரிய சிறப்பு அறிக்கையாளர் நியமிக்கப்படுமாறு இக்கூட்டம் தன் தீர்மானத்தில் இடம்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இடைக்கால நீதி நடைமுறையின் ஒரு பகுதியாக கடுமையான மனித உரிமை மீறல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடுமையான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றேன். இந்நடவடிக்கைக்கு சீர்மை இருக்க வேண்டுமெனில் பொதுமக்கள் நீதிக்கான அணுகலை, இழப்பீட்டை, மேலும் விசாரணைகளில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுதல் அவசியம். ஏனெனில் தமிழர் பகுதிகள் முழுமையாக இராணுவமயமாக்கப்பட்டுள்ளதனால் மக்கள் அஞ்சுகின்றார்கள். அவர்கள் தங்களை இலங்கை அரசாங்கத்திடம் வெளிப்படுத்த அச்சப்படுகின்றனர். நானே கூட இலங்கை அரசாங்கத்தாலும் அதற்கு ஆதரவாக செயல்படும் இராணுவம் அல்லாத குழுக்களாலும் தொடர்ந்து துன்புறுத்தப்பட்டு, தாக்கப்பட்டு, கொடுமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். துரதிருஷ்டவசமாக பல சாட்சிகள் மற்றும் உயிர் பிழைத்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். சிலர் உயிரிழந்து வருகின்றனர், சிலர் அச்சத்தில் வாழ்கின்றனர், மற்றவர்கள் நம்பிக்கையை இழந்து வருகின்றனர். எனவே குறித்து இந்த பிரச்சனை மிகுந்த அவசரத்தன்மையுடையது. உடனடியான நீதி மற்றும் நடவடிக்கை எடுக்குமாறு தமிழர் பொதுமக்கள் இக்கூட்டத்தை காத்திருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா மற்றும் ஓமந்தை இடையே தொடருந்து பாதையில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறை இடையில் இயக்கப்படும் யாழ்தேவி தொடருந்து சேவை தாமதமாகும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி அக்டோபர் ஏழு முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டு காலை பதினொன்று முப்பத்து ஐந்து மணிக்கு வவுனியாவை வந்தடையும். பின்னர் தொடருந்து வவுனியா தொடருந்து நிலையத்தில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நின்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும். இந்த அட்டவணை பதினோரு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இதற்கிடையில் யாழ்தேவி தொடருந்து எண் நாற்பது எழுபத்தி எட்டு அதே காலகட்டத்தில் முப்பது நிமிடங்கள் தாமதமாக வழக்கமான நேரத்திற்கு பதிலாக காலை பதினோரு மணிக்கு காங்கேசன் துறையில் இருந்து புறப்படும். இந்த காலகட்டத்தில் முன்பதிவுகளை ரத்து செய்ய விரும்பும் பயணிகளுக்கு பணத்தை திரும்ப பெற உரிமை உண்டு என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மானம்பு உற்சவம் சிறப்பாக இன்று இடம்பெற்றது.
நவராத்திரியின் இறுதி நாளான இன்று காலை இந்த உற்சவம் இடம்பெற்றது. இதன்போது காலை ஆறு நாற்பது ஐந்து மணிக்கு வசந்த மண்டப பூசை இடம்பெற்று குதிரை வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி வெளிவீதி உலா வந்ததுடன் மானம்பு உற்சவம் சிறப்பாக இடம்பெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருட்காட்சியை கண்டு களித்தனர். இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள ஆலயங்களில் விஜயதசமி நாளான இன்று மானம்பு உற்சவம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை சீர்திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடந்த திங்கட்கிழமை பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிராக போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர்.
இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தை சாராத சில இளைஞர்கள் உள்ளடங்கலாக ஒரு குழு ஒன்றிணைந்து மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றையும் மாவட்ட செயலகத்தில் கையளித்திருந்தனர். இந்த பின்னணியில் குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் சிலர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஒரு சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டு அவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினவப்பட்ட நிலையில் கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மல்லாவியில் இருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்து அழைத்து வந்து போராட்டத்தில் இறக்கிவிட்டுவிட்டு தங்களை அழைத்து வந்தவர் ஓடிச் சென்று விட்டதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் தாங்களாகவே கிராமங்களில் உள்ள இளைஞர் கழகங்களிடம் உதவி செய்வதாக கோரி கோரிக்கை கடிதங்களை பெற்று அவற்றை காற்றாலைக்கு ஆதரவு கடிதங்கள் போல தற்போது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதாகவும் உள்ளூர் இளைஞர் கழகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
என்ன நடந்ததுன்னு தெரியல. எங்களை மீட்டிங்ல கூட்டிட்டு வந்தீங்க.
எங்க இருந்து வந்தீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
நான் உனக்கு கேட்கணும்.
வந்து நாங்க மீட்டிங்னு சொன்ன என்ன மீட்டிங்னு தெரியல. ஏறி பஸ்ல ஏறி வந்தோம். இவ்வளவு தான் எங்களுக்கு தெரியும். சின்ன மீட்டிங் ஒன்று சாப்பாடு எல்லாம் தரேன்னு சொன்னீங்கன்னா மற்ற செலவெல்லாம் அவங்கட.
யார் கூட்டிட்டு வந்தா?
பேர் தெரியாது, அவரை நான் பார்த்ததே இல்லை. ஓ வாங்க நாங்க போவோம்.
சரி.
வாங்க.
முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட பிரதிவாதிகளாக பேர் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு பேருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் திருத்தப்பட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
வெள்ள நிவாரணம் வழங்குவதாக கூறி அறுபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தை முறைகேடான விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் நேற்று குறித்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெள்ள நிவாரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஆறு புள்ளி ஒரு மில்லியன் ரூபாவை முறைகேடான விதத்தில் பயன்படுத்தியதாக அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் அவரது மனைவிக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. பெங்கிரிய மற்றும் நரமல ஆகிய பிரதேசங்களில் வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக தெரிவித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஊடாக அறுபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று பத்து ரூபாய் நிதியை பெற்றுக் கொண்டுள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை வழங்காது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக அந்நிதியை பயன்படுத்தியதாக அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஏற்கனவே மேற்படி குற்றச்சாட்டின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அனுர பிரியதர்ஷன யாப்பா உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் அன்றைய தினம் சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மேற்படி மோசடி தொடர்பில் திருத்தப்பட்ட குற்றப்பத்திரிகை நேற்று சட்டமா அதிபரினால் உயர்நீதிமன்ற நீதியரசர் உதேஷ் ரணதுங்க முன்னிலையில் தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கமைய திருத்தப்பட்ட குற்றப்பத்திரிகையில் பிரதான சந்தேக நபராக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள அனுர பிரியதர்ஷன யாப்பாவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக கடமையாற்றிய அனுர செனவிரத்ன எனும் நபரும் பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் பிரதிவாதிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை அவர்களிடம் சமர்ப்பிப்பதற்காக எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மீண்டும் வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர் நீதிமன்ற நீதியரசர் உதேஷ் ரணதுங்க உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து உரிமம் பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களும் உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாளை மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த அறிவிப்பை கலால் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷன் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தை பின்பற்றாத மதுபான விற்பனை நிலைய உரிமையாளர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினர் தந்தன குணத்திலக்க தெரிவித்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாகவும் அவை உண்மைக்கு புறம்பானவை என லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் இயக்குநர் ஜெனரல் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுதான் நான் மஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டேன். நான் செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட்டால் நான் நீதிபதியாக செயற்பட தகுதியற்றவன். ஆதலால் இருபது வருடங்களாக தந்தன குணத்திலக்க யாருக்கும் சொல்லாத ரகசியமாக இருந்தால் இவர் நீதிபதியாக இருக்க தகுதியில்லை என அவர் நீதித்துறை ஆணைக்குழுவுக்கும் தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஆதலால் அவர் சொல்லும் வகையில் நான் எவ்வித கமிட்டியிலும் இருக்கவில்லை. இதை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன் என்றார். இவ்வளவு நாள் சொல்லாமல் இப்போது ஏன் சொல்லுகின்றார் என்றார். அதன் நோக்கம் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் நம்பிக்கை இனமாக்குவதாகும். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குறித்து தவறான செய்திகளை பரப்பி அதன் செயல்பாடுகளை அவதூறு செய்பவர்களுக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டம் மற்றும் பிற சட்டங்களின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பதாக ஊடக அறிக்கை ஒன்றையும் இன்று நடைபெற்ற மாநாட்டில் வெளியிட்டார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இதுபோன்ற நடவடிக்கைகள் ஆணையத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் ஆணைக்குழுவால் நடத்தப்படும் முக்கிய விசாரணைகளிலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதாகவும் ஆணைக்குழு செயல்பாடுகளின் உண்மைத்தன்மை குறித்து மாற்றுக் கருத்தை உருவாக்குவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் ஆணைக்குழுவின் அதிகாரங்களை சுதந்திரமாகவும் பாரபட்சமின்றியும் பயன்படுத்துவதை உறுதி செய்வதற்காக அதற்கு சட்டப்பூர்வ அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு பாலமீன்மடு விக்னேஸ்வரா வித்தியாலயத்தின் அதிபரை இடமாற்றும் கணித மற்றும் விஞ்ஞான ஆசிரியர்களை நியமிக்குமாறு கோரியும் பாடசாலை இன்று வியாழக்கிழமை மாணவர்கள் பாடசாலை முன்கதவை பூட்டி பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்கள் எவரும் உட்செல்ல விடாது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரே நாங்கள் பிள்ளைகளோட முரண்படுத்த இன்னொரு மூன்று நாலு மாதம் தான் இருக்குது படிப்பு. இப்போ நாங்கள் வந்து டீச்சர்ஸ் வந்து எங்களோட பதினோராம் ஆண்டு டீச்சர் வந்து பெற்றோரை கூப்பிட்டு சொன்னால் ஒரு மீட்டிங் கொண்டு போட்டவர். என்னத்துக்காகன்னு சொன்னால் நாங்கள் பிரித்தி வகுப்பு பாடசாலையிலே செய்வோம், அது நாங்கள் நடத்துகிறோம். ஆனால் ஒரு ஒவ்வொரு பெற்றோர் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தரணும் உண்டு. அப்போ நாங்களும் பெற்றோர் ஓம் என்று சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கக்குள்ள அதிபர் வந்து கேட்குறேன், எனக்கிட்ட கேட்காம ஆறு கூட்டம் போட்டேன். இது என்ன கூட்டம்? டீச்சர் பெற்றோரை கூப்பிட்டு இப்படி ஒரு சம்பவம் செய்வோம், ஒரு கிளாஸ் நடத்துவோம், அது குற்றமா? அதை போய் பத்தாம் ஆண்டு டீச்சர் ஒரு ஆள், பத்தாம் ஆண்டுல படிக்கிற பேரண்ட்ஸ் ஒரு ஆள் வந்து பத்தாம் ஆண்டு பேரண்ட்ஸ் கிளாஸ் சம்பந்தம் பதினோராம் ஆண்டு பத்தாம் ஆண்டு பேரண்ட்ஸ் போலீஸில் போய் சொல்லிக்கா அங்கே என்ன பிரதி வகுப்பெல்லாம் இரவையில் கிளாஸ் வைக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகளை தடவை போகிறாங்க. இதெல்லாம் கதையாது. பதினோராம் ஆண்டு பிள்ளைகளை கிளாஸ் நடத்துறதுல பத்தாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுக்கு சம்பந்தம் இல்லையே.
அதை கைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இதுல வன்முறை எங்க தூண்டப்படுகின்றத பாருங்க. இது வந்து பிள்ளைகளை கடைசா எல்லாம் செஞ்சு பிள்ளைகளை இப்ப வன்முறை தூண்டுறதுக்கு அது இன்றைக்கு பிள்ளைகள் படுமோசமான நிலைமையில போய் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள பிரச்சனை பண்ணி நம்மளை அடி பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனைப்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த பிள்ளைகளை முன்ன கூப்பிட்டு கேளுங்க. நான் அவங்கள கூப்பிட்டு காய்ச்சி நமக்கு சண்டை சச்சரவு இல்லை, நீங்க வளரும் சமுதாயம், நாங்க எவ்வளவு போராடி இருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இந்த சமுதாயத்தை கொண்டு வரத்துக்கு, அதனால நீங்க அப்படி உங்களுக்கு நான் துணை நிற்கிறேன், நீங்க உங்களோட போராட்டத்தை வந்து சாந்தமான முறையில நடத்துங்க, வார அதிகாரிகளோட நாங்க உங்களுக்கு சார்பாக கதைக்கிறோம், உங்களோட பிரச்சனைகளை நீங்க முன்வைங்க, உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நாங்க முன்னிப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்திருக்கிறோம். உங்களோட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த மாணவர்களை கூப்பிட்டு இது செய்யலாம். ஒரு பாட ஆசிரியர் வந்து பாடம் நடத்தக்குள்ள தடவுனதோ ஏதோ ஒன்று சொல்லி சொன்னா முதல்ல என்ன செஞ்சிருக்கணும்? அதிபர் பிள்ளைகளையும் பிள்ளைகளை வேணாம் பேரண்ட்ஸையும் அந்த சம்பந்தப்பட்டாக்களையும் கூப்பிட்டு அதிபர் வந்து கலந்துரையாடி இருக்கிறார்.
நானும் பதினொன்றாம் ஆண்டுல படிக்கேன். நான் ஆறாம் ஆண்டுல இருந்து வந்த நான் பிரின்சிபல் நான் வ- வந்ததுலேருந்து நல்லா தான் இருந்தவர். ஒரு வந்து ஒரு வருஷம் இருக்கு பிரின்சிபல் வந்ததுலேருந்து ஒரு வருஷம் வந்ததுலேருந்து பிரச்சனை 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 தான். நிர்வாக பிரச்சனை அடிக்கடி டைம் டேபிள் மாத்துரு, அடிக்கடி டைம் டேபிள் மாத்துரு. மெக்சர் இல்லாம போங்க. மெக்சரை பதிலாக முறையீட்டு ஆசிரியர் மேலே போட்டு அவங்க படிப்பிக்க வரல. நாங்கள் முறையிட்டு நாங்கள் சப்ஜெக்டை முறையிட அவர் வந்து ரெண்டு கிழமை அவகாசம் கேட்டிருந்தவர். நாலு மாதமா பேத்து இன்னொரு முடிவும் கிடைக்கல. இப்போ we- Vishnu sir, அதாவது விஞ்ஞான பாட ஆசிரியரையும் விஞ்ஞான பாட ஆசிரியரையும் வெளியேற்றிட்டாங்க. காரணம் என்னடா, இனப்பெருக்க தொகுதி படிப்பிச்ச பிள்ளையா. அப்ப இனப்பெருக்க தொகுதி படிப்பிச்ச பிள்ளைண்டா பிரின்சிபல் வந்து விஞ்ஞான ஆசிரியர் தான் வந்தவர். அப்ப அவருக்கு தெரியாதா இனப்பெருக்க தொகுதி எப்படி படிப்பிக்கிறேன்ட்டு? தெரியும் தானே. அவங்க ஒன்றும் பேசல. மாறா ஸ்கூலுக்குள்ள போன் கொண்டு அலர்ட் கொடுக்காங்க. பிரின்சிபல் அலர்ட் கொடுக்க குறிப்பிட்ட சில பேருக்கு. அதை நாங்க கதைக்க போவே பிரின்சிபல் சில சில பிள்ளைகளுக்குள்ள சண்டையில அனுப்பி அடிக்க வந்து பிரின்சிபல் பேரண்ட்ஸ் அடிக்க வர பிரின்சிபல் கையடி பார்த்து இப்படி எங்க எனக்கு அடிக்க வந்த மாதிரி அஹ் எல்லா பிள்ளைகளுக்கும் அடிக்க விடுவேன். எங்களுக்கு பிரின்சிபல் உடனே மாத்தல. அது வரைக்கும் நாங்க இந்த ஸ்கூலுக்கு வர மாட்டோம்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.